siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் முத்துவும் கிருஷை தத்தெடுக்க போகிறோம் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டேயும் சொல்ல இந்த விஷயம் ரோஹிணிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என் பிள்ளையை இவங்க ரெண்டு பேரும் தத்தெடுக்க இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அது மட்டும் இல்லை, கிருஷ்ண இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் எனக்கு பெரிய பிரச்சனை வரும்னு தெரியாமல் இந்த மீனாவும் முத்துவும் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது மனோஜை சமாளிச்சு எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ் தான் என்னோட பையன்ற உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொல்லி இந்த வீட்டுக்கு கிருஷை கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி முத்துவும் மீனாவும் அவங்க என்னவோ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்களே. என் பையன் கிருஷோட விஷயத்துல நான் மட்டும்தான் முடிவெடுக்கணும், அதில் எப்பயும் மீனாவும் முத்துவும் தலையிடவே கூடாது. முதல்ல ஊருக்கு போய் நம்ம அம்மாவையும் கிருஷையும் சீக்கிரமா இங்கே சென்னைக்கு கூப்பிட்டு வந்து கிருஷையும் ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும். எப்படியும் இந்த விஷயமா பேச முத்துவும் மீனாவும் அம்மாவை தேடி அங்கே வீட்டுக்கு போவாங்க. அங்கே ஊர்ல எங்க அம்மா இல்லைன்னா கொஞ்ச நேரம் தேடி பார்த்துட்டு அக்கம் பக்கம் எங்கன்னு விசாரிப்பாங்க. அவங்க எங்கன்னு தெரியாத பட்சத்தில் முத்துவும் மீனாவும் என் பையனை தத்தெடுக்கவும் முடியாது, அவங்கள தேடி அலையவும் முடியாது. அப்புறம் அவங்க முடிவை மாற்றிக்கிட்டு தானே ஆகணும். என் பையன் கிருஷை வளர்க்க அம்மானு ஒருத்தி நான் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் என்னவோ கிருஷ் மேலே இவ்வளோ உரிமை கொண்டாடுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிருஷையும் அவங்க அம்மாவையும் இங்கே சென்னைக்கு கூப்பிட்டு வர எல்லா ஏற்பாடையுமே பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. இந்த விஷயம் தெரியாத முத்துவும் மீனாவும் எப்படியாவது கிருஷோட பாட்டிக்கிட்ட இந்த விஷயமா பேசணுமே அப்படின்னு இங்கே அடிக்கடி அவங்களுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கிருஷோட பாட்டி இவங்க மு முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க வேற வழியே இல்லாமல் மறுபடியும் ஊருக்கு போய் கிருஷோட பாட்டிக்கிட்ட கிருஷை தத்தெடுக்கிற விஷயமா பேசிட்டு அவங்க சரின்னு சொன்னால் கிருஷை உடனே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட வேண்டிதான் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு முத்து. இங்கே காலையில் சவாரிக்கு கிளம்பாம மீனாவும் முத்துவும் வெளியில கிளம்ப இதை பார்த்த விஜயா, என்ன மீனா மறுபடியும் உன் புருஷன் கூட ஊர் சுத்த கிளம்பிட்டியா? அன்னைக்கு நடானா அந்த கிறிஷோட பிறந்த நாளைக்கு போறேன்னு வீட்டில் எந்த வேலையும் செய்யாம காலையிலே கிளம்பி போயிட்ட, இப்போ மறுபடியும் எங்கே கிளம்பியாச்சு? வீட்டு வேலை எதையும் செய்யக்கூடாதுன்ற முடிவில் இருக்கியா? ஆமாம், நீ பாட்டுக்கு காலையில் கிளம்பிட்டா சமையலெல்லாம் யார் செய்யறது? இங்கே ரோஹிணி ஸ்ருதின்னு இவங்களோட துணியெல்லாம் யார் துவைக்கிறது? வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு நீ எங்கே வேணாலும் போ, நான் எங்கே போகிறேன்னு கேட்கவே மாட்டேன். ஆனால் வீட்டு வேலையை செய்யாமல் நீ வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே முத்து, ஏமா மீனா மட்டும்தான் வீட்டு வேலையை செய்யணுமா? ஏன் உங்கள் மருமக ரோஹிணி ஸ்ருதியெல்லாம் கூப்பிட்டு வீட்டு வேலையை செய்ய சொன்னால் அவங்க செய்ய மாட்டாங்களா என்ன? அவங்க மட்டும்தான் வெளியில் போய் சம்பாதிக்கிறாங்களா? மீனாவும் தானே கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு போய் பூவெல்லாம் வியாபாரம் பண்ணி வித்துட்டு இருக்கா, அப்புறம் எதுக்குமா மீனாவுக்கு மட்டும் வேலை கொடுத்துட்டு இருக்கீங்க? அப்படி அவங்க ரெண்டு பேரும் செய்யலைன்னா பேசாமல் நீங்களே வேலையை செஞ்சு வச்சிருங்க, புரியுதா அப்படின்னு சொல்றாரு முத்து. அதுக்கு விஜயா முத்துக்கிட்ட, டேய் முத்து, நான் என்ன வீட்டில் வெட்டியா சும்மா இருக்கேன்னு நினைக்கிறியா? எனக்கு டான்ஸ் கிளாஸில் நிறைய வேலை இருக்குது. என்னை நம்பி எத்தனை பசங்க தெரியுமா அங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆயிரும்டா. அப்புறம் நான் எப்படி வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது? நான் என் மருமக மீனா கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஒன்றும் சொல்லலை. ஏன் மீனா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஊர் சுத்த போனால் என்ன குறைஞ்சா போயிடுவ? முதல்ல கிச்சனுக்கு போய் எங்களுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டு அப்புறமா நீ கிளம்பி போ. அந்த முத்து தான் நான் சொல்கிறதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானா. வெளியில் கிளம்பணும்னு உனக்கு முன்னாடியே தெரியும்ல, சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலையை செஞ்சு முடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு விஜயா எப்பயும் போல புலம்பிக்கிட்டே இருக்க அங்கே வந்து அண்ணாமலை, என்ன விஜயா காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா? அதான் அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ முக்கியமாக வெளியில போகணும்னு கிளம்பும்போது எதுக்கு மீனாவை வீட்டு வேலை செஞ்சுட்டு போகணும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? ஏன் உன்னால சமைக்க முடியாதா? நீ என்ன காலையிலேருந்து நைட்டு வரைக்குமா டான்ஸ் கிளாஸ்ல போய் டான்ஸ் ஆடி சொல்லி கொடுத்துட்ருக்க? அப்படியெல்லாம் இல்லைல்ல, நீ போகிறதே பதினோரு மணிக்கு, வீட்டுக்கு வர்றது சரியாக சாப்பிட்றதுக்கு ஒரு மணிக்கு வந்துடுற. அப்புறம் என்ன அங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு போ. மீனா, முத்து, ஆமாம் காலையிலே நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்கு முத்துவும், இல்லைப்பா நாங்கள் வேலைக்குன்னு கிளம்பி போகலை, அதான் நேற்று உங்ககிட்ட சொன்னோம்ல அந்த கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரணும், நாங்கள் ரெண்டு பேரும் கிறிஷை தத்தெடுக்கிறதா முடிவெடுத்திருக்கோன்னு. அதான்ப்பா கிறிஷோட பாட்டி ஊருக்கு போய் ஒரு முறை கிறிஷோட பாட்டிக்கிட்ட இந்த விஷயமா கேட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டா உடனே கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாமேன்னு நினைக்கிறோம்ப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்ல அதுக்கு அண்ணாமலை, டேய் அங்கே போய் கேட்குறத விட முதல்ல கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லு, அவங்க பாட்டி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுக்கலாமே அப்படின்னு சொல்ல அதுக்கு மீனாவும், இல்லை மாமா கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேச நேற்று ராத்திரியிலேருந்து கால் பண்ணி பார்த்தோம், ஆனால் மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்னவோ ஏதோன்னு ஒன்றுமே புரியல. நேற்று தான் கிறிஷுக்கு நல்லபடியாக பிறந்தநாளை கொண்டாடினாங்க, அதுக்குள்ளே மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு இந்த விஷயமா பேசிட்டு வரலாமேன்னு ரெண்டு பேரும் காலங்காத்தாலே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே அண்ணாமலையும், சரி முத்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த முடிவு எடுத்துட்டீங்க, இதில் நானும் சொல்ல ஒன்றும் இல்லை, நல்லது செய்ய ஏன் இன்னும் தள்ளி போட்டுக்கிட்டே போகணும், நீங்கள் போய் இந்த விஷயமா பேசிட்டு வாங்க, அவங்க பாட்டி ஒத்துக்கிட்டா எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கிருஷ்ணனை கூப்பிட்டு வந்து தாராளமாக வளர்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல இதை கேட்ட விஜயா, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் மறுபடியும் அந்த பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்புறம் பார்த்துக்கோ, யாரோ ஒரு பையனை தத்தெடுத்து எதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வளர்க்கணும்னு இவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்கன்னே தெரியலையே. இந்த ரோஹிணி ஸ்ருதி மூலமா சீக்கிரமாவே இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வரும்னு பார்த்தா அதுக்குள்ள மீனாவும் முத்துவும் தத்தெடுக்க வேற கிளம்பிட்டாங்க. நாம என்ன சொன்னாலும் யாரும் கேட்க போறதே இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்புறம் நாம புலம்பி என்ன பிரயோஜனம், போனா போயிட்டு வரட்டும் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க விஜயா. எப்படியும் நம்ம அம்மாவை பார்க்கறதுக்கும் கிருஷ்ண தத்தெடுக்கணுன்ற விஷயத்த பேசுறதுக்கும் மீனாவும் முத்துவும் கண்டிப்பா எங்க அம்மாவை தேடி ஊருக்கு போவாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா நான் சொன்ன மாதிரியே உடனே கிருஷையும் கூப்பிட்டுட்டு இங்கே சென்னைக்கு வா, இங்கே சென்னையில் இனி வித்யாவோட வீட்லேயே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தங்கலாம், ஏன்னா முத்துவும் மீனாவும் கிருஷை தத்தெடுக்கணும்னு உன்கிட்ட பேசுறதுக்காக நம்ம ஊருக்கு வரணும்னு திட்டம் போட்டிருக்காங்க, நீ மட்டும் ஊர்ல இருந்தா கண்டிப்பா அங்க முத்து உன்னை பேசி உன் மனசெல்லாம் மாத்தி மறுபடியும் கிறிஷை தத்தெடுத்து இங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவான், கிறிஷ் மட்டும் என்னோட வீட்டுக்கு வந்துட்டான் எனக்கு தாம்மா பெரிய பிரச்சனை உண்டாயிரும், அதனால நீ உடனே அங்கிருந்து உங்க ரெண்டு பேரோட துணியை மட்டும் எடுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு சீக்கிரமா பஸ் ஏறி இங்க வந்துருமா அப்படின்னு சொல்ல அதுக்கு கிறிஷோட பாட்டி, என்ன கல்யாணி இப்படி திடீர்னு வீட்டை விட்டுட்டு அங்க சென்னைக்கு வர சொல்றியே, கிறிஷோட படிப்பு என்ன ஆகும், கிறிஷை பத்தி யோசிக்கலையா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, கிறிஷுக்கு இங்க பெரிய ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்க போறேம்மா, நீ கவலைப்படாத, முதல்ல அங்கிருந்து கிளம்பி நீ சீக்கிரம் வா, கிறிஷும் நீயும் இங்க சென்னையில இருந்தீங்கன்னா அடிக்கடி நான் உங்களை வந்து பார்க்க வசதியா இருக்குமா, அதனால தான் சொல்றேன், மீனா கண்லேயும் முத்து கண்லேயும் மட்டும் நீங்க படவே கூடாது, மற்றபடி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், முதல்ல கிளம்பி வாமா அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இங்க கிறிஷோட பாட்டிக்கு வேற வழியே இல்லை, ரோஹிணி என்ன சொல்றாளோ அதன்படி செய்யலைன்னா அப்புறம் வேற தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவா, பேசாம கிறிஷை கூட்டிட்டு நாம அவ சொன்ன மாதிரியே சென்னைக்கு கிளம்பி போக வேண்டியதான். மறுபடியும் மீனாவும் முத்துவும் என்கிட்ட பேச வரதுக்குள்ள இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி இங்க கிறிஷ் கிட்ட என்ன ஏதுன்னு கூட சொல்லாம அங்கிருந்த துணியெல்லாம் பேக் பண்ணி உடனே அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த கிறிஷ், ஆமா பாட்டி நம்ம இப்ப எங்க கிளம்புறோம், எதுவுமே சொல்லாம நீங்க கிளம்புன்னு சொல்றீங்களே அப்படின்னு கிறிஷ் மெதுவா கேக்குறான். உடனே கிறிஷோட பாட்டி, அதுவா கிறிஷ், உங்க அம்மாவை பார்க்கறதுக்கு நம்ம சென்னைக்கு போறோம், உங்க அம்மா கூடயே இருக்க ஆசைப்பட்டல, அதனால அம்மா அடிக்கடி உன்னை வந்து பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல நம்மளை இருக்க சொல்லியிருக்கா, அதான் முதல்ல சென்னைக்கு போவோம் அப்புறம் அம்மாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே கிறிஷுக்கு புரிய வச்சு அந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு கிறிஷை கூட்டிட்டு இங்கே சென்னைக்கு வர்றதுக்காக பஸ் ஏறிடுறாங்க கிறிஷோட பாட்டி. இது தெரியாத முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுக்கணும், இந்த விஷயமா அவங்க பாட்டிக்கிட்ட பேசணும்னு சொல்லி அவங்க ஊருக்கு கிளம்பி போக அங்கே கிறிஷோட பாட்டியோட வீட்டில் போய் பார்க்குறாங்க மீனாவும் முத்துவும். ஆனால் வீடு மூடி இருக்குது, அக்கம் பக்கத்தில் விசாரிக்கலாமா அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. உடனே மீனா, என்னங்க நேத்துல இருந்து கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேசணும்னு ஆசை ஆசையாக கால் பண்ணி பார்த்தோம், மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு மூடி இருக்குதே, அப்படி கிறிஷும் அவங்க பாட்டியும் எங்கே தாங்க போயிருப்பாங்க? அதுக்கு முத்துவும், எனக்கும் அதான் ஒரே குழப்பமா இருக்கு, அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் விசாரிக்கலாம் மீனா, அப்பதான் அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரிய வரும், பக்கத்தில் கோயிலுக்கு எங்கேயாவது போயிருந்தா நம்ம வெயிட் பண்ணியாவது அவங்க கிட்ட பேசிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. உடனே அந்த வழியா வந்த ஒருத்தவங்க கிட்ட முத்து கேட்குறாரு, இங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் இருந்தாங்களே, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, வீடு மூடி கிடக்குது அப்படின்னு சொல்ல, காலையிலேருந்தே ரெண்டு பேரையும் காணும், அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, நேற்று தான் அந்த பையனுக்கு பெருசாக பிறந்த நாளெல்லாம் கொண்டாடினாங்க, இன்னைக்கு எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் அந்த ஊர்லேயே இல்லை, வீடை விட்டுட்டு அவங்க ரோஹிணி சொன்ன மாதிரியே வித்யாவோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரியாம மீனாவும் முத்துவும் கார்ல ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை பக்கத்துல எங்கேயாவது போயிருந்தா கண்டிப்பா அவங்க வருவாங்கல்ல, அவங்கள இன்னைக்காவது பாத்துடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில கார்லயே உட்காந்துட்டு இருக்காங்க மீனாவும் முத்துவும். ரொம்ப நேரம் ஆகியும் அங்க யாருமே வரல. கிறிஷோட பாட்டியமும் காணும், கிறிஷையும் காணும். எவ்வளோ நேரங்க இன்னும் காத்துட்டு இருக்க முடியும், பேசாம கிளம்புங்க, நம்ம ஊருக்கே போகலாம் அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு முத்துவும், ஆமா மீனா, இவ்வளோ நேரமாக காத்துட்டே இருந்துட்டோம், நான் இவங்கள பார்க்கணுன்னு இன்னைக்கு நான் சவாரிக்கு கூட போகல, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் பேசணும்னு வந்து இன்னைக்கு ஒரு நாளே வீணா போச்சு, நம்ம கிளம்பலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா முத்துவும் மீனாவும் அந்த ஊர்ல இருந்து கிளம்புறாங்க. இங்க ரோஹிணி சொன்ன மாதிரியே கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் அங்க வித்யாவோட வீட்டுக்கு போக அங்க ரோஹிணியை பார்த்த கிறிஷ் ரொம்ப சந்தோஷப்படுறான். அம்மா, அன்னைக்கு நீங்க என்கிட்ட சொல்லாம வந்துட்டீங்க, ஆனா இப்ப எங்க கூட தானமா இருக்க போறீங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, வாங்கம்மா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஆசையா கூப்பிடுறான். அதுக்கு ரோஹிணி, ஆமா கிறிஷ், இப்ப நீ தான் என் பக்கத்துலேயே வந்துட்டியே, அடிக்கடி உன்னை வந்து பார்ப்பேன், உன்னை நான் ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிட்டு போவேன், இனி நீ இங்கேயே ஸ்கூல் படிக்கலாம், பாட்டி உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் நல்லா பத்திரமா பார்த்துப்பேன், கவலைப்படாம இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லி இங்க இன்னொரு பக்கம் ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா இங்க கிறிஷ் கிட்ட பேசிட்டு இருக்க, இங்க கிறிஷோட பாட்டி ரோஹிணி கிட்ட, ஏண்டி கல்யாணி, நாங்கள் பக்கத்து ஊரில் இருக்கும்போதே ஏதோ மீனாவும் முத்தும் எங்களை வந்து பார்த்துருவாங்கன்னு பயப்படுறியே, இப்போ சென்னைக்கே எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்க. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் கிருஷ்ண ஸ்கூலில் கொண்டு போய் விடும்போதுன்னு எப்பயாவது மீனாவும் முத்தும் எங்களை பார்த்து உங்கள் வீட்டுக்கே எங்களை கூட்டிகிட்டு வந்தா உன் நிலைமை என்னடி ஆகும்? அதை பற்றி நீ யோசிக்கவே இல்லையா? இப்படி இங்கே வந்து தங்குறதை விட நாங்கள் எங்கள் ஊர்லேயே இருந்திருப்போமே, இங்கே ஏண்டி வர சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி, இல்லைம்மா இன்னைக்கு கண்டிப்பாக மீனாவும் முத்துவும் உன்னை தேடி நம்ம ஊருக்கு போயிருப்பாங்க, அதனால தாம்மா அங்கே நீங்கள் இருக்க வேண்டாம், பேசாமல் இங்கே வித்யா கூடயே இருங்கன்னு சொன்னேன். நான் பார்த்துக்கிறேம்மா விடு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியும் மீறி முத்துவும் மீனாவும் உனக்கு கால் பண்ணா அவங்ககிட்ட நீ பேசவே பேசாத. இப்போதைக்கு இந்த முத்து மீனாவால் வரக்கூடிய பிரச்சனைக்கு என்னால் இதுதாம்மா செய்ய முடியும், பேசாம நீ கிரிஷ் கூட இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன ரோஹிணிக்கு மனசே சரியில்லை. எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நான் சீக்கிரமாவே கர்ப்பமாகணும். நான் குழந்தை பெற்றுக்க போறேன்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சா கண்டிப்பாக மீனாவையும் முத்துவையும் ஆண்டி திட்ட ஆரம்பிப்பாங்க. அவங்க மறுபடியும் இங்கே கிரிஷை தத்தெடுக்கணுன்ற ஒரு பிரச்சனைக்குள்ளே வரவே மாட்டாங்க. அந்த முடிவையும் மாற்றிப்பாங்க. முதல்ல நான் டாக்டர் கிட்ட போய் செக்கப்புக்கு போகணும். இன்னும் ஏன் என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன்னு நான் கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சே ஆகணும். அப்போ தான் என்ன செய்யறதுன்னு நான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட முதல் வாரிசை நான் பெற்று கொடுத்தாதான் இந்த வீட்டில் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இங்கே விஜயா ஆண்டியும் எனக்கு தர வேண்டிய எல்லா உரிமையும் தருவாங்க. கிரிஷ் என்னோட முதல் பையன் அப்படின்ற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ மனோஜ்க்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா மனோஜ் எப்பயும் என் பக்கம் தான் இருப்பார், மற்றவங்க பேச்சை கேட்கவே மாட்டார். அதுக்காகவாது சீக்கிரமாக ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோஹிணி அடுத்த நாள் காலையில் பார்லருக்கு கிளம்பாம முதல்ல டாக்டரை போய் பார்க்கணும், என்ன ஏதுன்னு முதல்ல செக் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயம் விஜயா, என்னம்மா ரோஹிணி பார்லருக்கு கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரோஹிணி கொஞ்சம் கூட யோசிக்காம, இல்லை ஆண்டி இன்னைக்கு நான் பார்லருக்கு போகல, ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி இருக்கு, நான் டாக்டரை போய் செக் பண்ணிட்டு வரலாமேன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும், என்ன ரோஹிணி திடீர்னு டாக்டரை போய் பார்க்கணும்னு சொல்ற, உன் உடம்புக்கு என்னம்மா ஆச்சு, நான் ஏதாவது ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கட்டுமா, நீ என்ன வீக்காக இருக்க மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி இது வேற விஷயம் ஆண்டி, சீக்கிரமாவே இந்த வீட்டுக்கு முதல் வாரிசை பெற்று கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதான் டாக்டர் கிட்ட என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர்றதுக்காக செக்கப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி ரோஹிணி சொல்றதை கேட்டு விஜயா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப நம்ம மருமக ரோஹிணி இப்ப கர்ப்பமா இருக்கா போல, அதனாலதான் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிட்டு வந்து இந்த நல்ல விஷயத்த நம்ம கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறா போல அப்படின்னு இங்க விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, தலகால் புரியாம இருக்கு நிக்கிறாங்க. இங்க விஜயா ரோஹிணி கிட்ட, சரிமா ரோஹிணி நல்ல விஷயத்தெல்லாம் தள்ளி போடவே கூடாது, நீ டாக்டர் கிட்ட போயிட்டு வந்து நல்ல செய்தியை சொல்லுவேன்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது இது விஜயாண்டி ஏன் இப்படி பேசுறாங்க, எனக்கு ஏற்கனவே ஏன் இன்னும் குழந்தை பிறக்கலன்னு டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டு வரலான்னு போனா இவங்க என்னவோ நான் கர்ப்பமா இருக்கிற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டு முதல்ல டாக்டர் கிட்ட போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்க விஜயா ரோஹிணி சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, என்ன விஜயா ஏதோ கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கன்ற சந்தோஷத்துல இருக்கியா, இல்லை வேற என்ன விஷயத்த பேசுறதுக்காக எல்லாரையும் எப்படி அவசரப்பட்டு கூப்பிட்ட அப்படின்னு சொல்ல, அது இல்லைங்க, நான் கிளாஸ் ஆரம்பிச்சு என்கிட்ட நிறைய பசங்க சேர்ந்து நான் உங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குறதுலாம் எனக்கு சந்தோஷம்தான், அதை விட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதை தான் சொல்லுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அதுக்கு விஜயா, நம்ம மருமக ரோஹிணி கர்ப்பமாக இருக்கா போல, டாக்டர் கிட்ட செக்கப்காக போயிருக்கா, இந்த சந்தோஷமான விஷயத்த செக்கப் முடிஞ்சு வந்த உடனே சொல்றேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அப்ப ரோஹிணியோட குழந்தை தான் இந்த வீட்டோட முதல் குழந்தை, முதல் வாரிசை என் மருமக பணக்கார மருமக ரோஹிணி தான் சுமந்துட்டு இருக்கா. எனக்கு கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா. டே மனோஜ், நீ அப்பாவாக போறடா, இந்த வீட்டோட முதல் வாரிசை உன் மனைவி தாண்டா பெத்து கொடுக்க போறா. அது மட்டும் இல்லை, உன் பாட்டியோட சொத்து எல்லாமே உனக்கு தாண்டா வந்து சேரப்போகுது. குழந்தைய பெத்து கொடுத்த கையோட உங்க பாட்டிக்கிட்ட சீக்கிரமா சொத்து எழுதி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி இந்த ரோஹிணிக்கு வரப்போகிற குழந்தையெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டாலும் இந்த குழந்தை மூலமாக பெரிய சொத்தெல்லாம் கிடைக்க போகுதே அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி, ஆண்டி இப்போதானே ரோஹிணி செக் பண்ணவே போயிருக்காங்க, டாக்டர் என்ன ரிசல்ட் சொல்வாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அதுக்குள்ள நீங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறதா? முதல்ல ரோஹிணி செக் பண்ணிட்டு வீட்டுக்கு வரட்டும் ஆண்டி, அப்புறமா நீங்க சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. இன்னொரு பக்கம் விஜயா முத்துவையும் மீனாவையும் பார்த்து முறைச்சுக்கிட்டே, கொஞ்சம் பேர் புள்ள பெத்துக்க தகுதியே இல்லாம சீக்கிரமா ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா என் மருமக ரோஹிணி அப்படி இல்லை, அவளோட குழந்தைய இந்த வீட்டோட முதல் வாரிசா கொடுக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு என்ன ஏதுனே தெரியாம ரோஹிணியை ரொம்பவே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க விஜயா. இங்க டாக்டர் கிட்ட செக் பண்ண போன ரோஹிணி அங்க அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டு டாக்டரை பார்க்க உள்ள போக உடனே டாக்டர் ரோஹிணி கிட்ட ஒன்னு ஒன்னா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது, ஏற்கனவே உங்களுக்கு குழந்தை இருக்குதா, இல்ல இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் குழந்தையா, அப்படி இப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே ரோஹிணி மெதுவாக பயந்துக்கிட்டே, இல்லை டாக்டர், எனக்கு கல்யாணமாகி ஒன் இயர் தான் ஆகுது, ஆனால் ஏற்கனவே எனக்கு ஒரு பையன் இருக்கான், செகண்ட் பேபிக்காக தான் டாக்டர் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன், கொஞ்சம் என்னை செக் பண்ணி பார்த்து ஏன் நான் இன்னும் கன்சீவ் ஆகாமல் இருக்கேன்ற விஷயத்த நீங்கள் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இங்கே டாக்டரும் ரோஹிணியை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு, இப்போதைக்கு உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியாது, நான் எழுதி கொடுக்குற மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுங்க, ரெண்டு மூணு மாதம் கழிச்சு இன்னொரு தடவை செக்கப் வாங்க, அப்புறமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரோஹிணியால் தாங்கிக்கவே முடியல. என்ன டாக்டர் திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்க, என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதா, அப்போ வீட்டில் எல்லாரும் என்னால் சந்தோஷப்படுவாங்க, நான் இந்த வீட்டோட முதல் வாரிசை பெற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேனே, அது என்னால் செய்யவே முடியாதா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இந்த குழந்தை மூலமாக கிருஷி இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தேன், எதுவுமே என்னால் முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி வீட்டில் போனால் அத்தை வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க. விஜயாண்டிக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியலையே. நான் டாக்டரை பார்க்க செக்கப்புக்கு தான் போகிறேன்னு சொல்லும் போதே விஜயாண்டி நான் என்னவோ கன்சீவாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இப்போ செக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் என்ன ஏதுன்னு கேட்பாங்க, என்ன சொல்லி சமாளிக்க, பொய் சொன்னாலும் வசமாக மாட்டிப்பேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப சோகமாக அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்த ரோஹிணி வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே ரோஹிணி வீட்டுக்கு வந்த உடனே விஜயாவுக்கு தாங்க முடியல. இந்தாம்மா ரோஹிணி ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடு, அதே சந்தோஷமான விஷயம் தானே, டாக்டர் நல்லா செக் பண்ணி சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க இங்கே ரோஹிணியோட முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லை, ரொம்ப அமைதியாக எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் ரோஹிணி என்ன சொல்ல போகிறாங்கன்னு காத்துட்டு இருக்க சமயம் உடனே அண்ணாமலை, விஜயா கொஞ்சம் பொறுமையாரு, இப்பதானே ரோஹிணி இப்போ ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்திருக்கா, என்ன ஏதுன்னு மெதுவா சொல்லுவா, நீ ஏன் இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு ரோஹிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க, கொஞ்சம் நீ பொறுமையா இருந்தாதான் என்ன அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. உடனே ரோஹிணி, இல்லை ஆண்டி எனக்கு உடம்பு முடியலன்னு தான் செக் பண்ண போனேன், நீங்கள் தான் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க, நான் கன்சீவாலாம் இல்லை, நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நானும் ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் முடியலையே ஆண்டி அப்படின்னு சொல்லி கண்கலங்கி போய் நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே விஜயா, என்ன ரோஹிணி நீ நீ ஏதோ சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறேன்னு இங்கே பாட்டியோட சொத்து எல்லாமே என் பையன் மனோஜுக்கு தான் வரப்போகுதுன்னு நான் ஒரு நிமிஷத்துல கனவே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் நீ என்னடானா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டியே, உன் மூலமாக உங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் எங்களுக்கு வந்து சேரும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அவர் என்னடானா மலேசியா ஜெயிலில் இருக்காரு, நீ நல்லபடியாக ஒரு குழந்தைய பெற்று கொடுத்தனா அந்த குழந்தை மூலமாக இங்கே பாட்டியோட சொத்தெல்லாம் என் மனோஜுக்கு வந்து சேரும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் இல்லாமல் போச்சா, எனக்கு இந்த ரோஹிணியாலையும் ஸ்ருதியாலையும் என்னைக்கும் நல்லதே நடக்காது போல அப்படின்ற மாதிரி கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. ஆனால் ரூமுக்கு போன ரோஹிணி, நானும் தான் ஆசைப்பட்டேன் எனக்குன்னு ஒரு குழந்தை வரும், சீக்கிரமாகவே இங்கே கிறிஷ் என் பையன் இந்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லணும், எனக்கு பிறக்க போகிற இந்த ரெண்டாவது குழந்தை மூலமாக இங்கே நான் மட்டும் இல்லாமல் கிறிஷ் என் குழந்தை மனோஜன் எல்லாரும் சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் டாக்டர் அப்படி சொல்லலையே, நான் மட்டும் என்ன பண்ணுறது, நான் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே ரொம்ப மனவேதனையில் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. முத்துவுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கறதுக்காக மீனா சீக்கிரமாகவே கர்ப்பமாகி ஒரு குழந்தைய பெத்தெடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.